அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். மகனை பிரிந்த துன்பத்தால் ஐயோ ராமா என்று அலறியவாறே தயரதன் தனது உயிரை பிரிதல். பாடல் எண் எழுநூற்றி முப்பத்தி ஏழு. ஐயா ஏன் என கேட்க ஆள் யாரும் அற்றுப்போய், பெய்யல் என கண்ணீரும் பெருகு விழி வற்றி போய், உய்ய ஒரு வழியும் இன்றி உயிர் மிகவும் இற்று போய், ஐயோ என் ராமவென்றான் ஆறுயிர் போய்விட்டதுவே. இதுவே எழுநூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஐயா ஏன் என கேட்க ஆள் யாரும் அற்றுப்போய் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தயரத மன்னன் இறந்த அந்த நேரத்திலே அவனுக்கு அருகில் யாருமே இல்லாத நிலையில், ஐயா உங்களுக்கு ஏன் இந்த துன்பம் ஏற்பட்டுள்ளது, நாங்கள் உங்களுக்கு எவ்வாறு உதவ வேண்டும் என்றெல்லாம் அருகில் இருந்து கேட்பதற்கு யாருமே இல்லாத காரணத்தால் தனிமைப்பட்டு போய் பெய்யல் என கண்ணீரும் பெருகு விழி வற்றி போய், பெய்யல் என்னும் மழையைப் போலவே கண்ணீரை பொழிந்த விழிகளும் கூட தொடர்ச்சியாய் கண்ணீர் பொழிந்த காரணத்தால் இருந்த கண்ணீர் யாவுமே வற்றி போய் உய்ய ஒரு வழியுமின்றி உயிர் மிகவும் இற்று போய், அவ்வாறு துன்புற்றிருக்கும் அந்த உடல் தாங்கி இருக்கக்கூடிய உயிரை மீள வைப்பதற்கு, அவ்வாறு மீட்டு அந்த உயிரை உய்ய வைப்பதற்கு எந்த ஒரு வழியுமே இல்லாமல் அந்த உயிரும் மிகவும் இற்று தகர்ந்து போய், அவ்வாறு தகர்ந்து போன நிலையிலே ஐயோ என் ராமவென்றான் ஆறுயிர் போய்விட்டதுவே. ஐயோ என் மகனே என்று வனத்தவ வாழ்க்கை வாழச் சென்றிருந்த அந்த மகனாகிய ராமனை எண்ணியே அவனது பெயரை சொல்லியே என் மகனே என்று அவன் பெயரை சொல்லி அழைத்த அந்த மாத்திரத்திலே தயரத மன்னனுடைய உயிரும் போய்விட்டது. இதுவே எழுநூற்றி முப்பத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி முப்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.